சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து நிறைய துர்மரணங்கள் ஏற்படும். ஃபயர் ஆக்சிடென்ட் இல்ல ரோட்ல போகும்போது ஆக்சிடென்ட்ஸ் கூட ஏற்படும் இல்லையா? திரும்பி திரும்பி இந்த குடும்பம் அடி வாங்குறதுக்கான காரணம் என்ன
அவங்களுக்கு ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு ஒரு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மிக மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து வாஸ்துடிக்கல அவங்க வசிக்கின்ற வீடு வடமேற்கில் மிகப்பெரிய பள்ளம், போர், கிணறு போன்ற விஷயங்கள், அதாவது வடமேற்கு வடக்கு சார்ந்து அவங்க பண்ணும்பொழுது இப்போ எடுக்கும்பொழுது இந்த கிணறு போர் அப்படின்ற ஒரு விஷயம் பல நூறு அடிகளுக்கு கீழே ஆழமாக எடுக்கும்பொழுது நிச்சயமாக இந்த விஷயம் ஏற்படும்.
சார்? அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா பட்டக்காலிலே படும் கெட்ட குடியே கெடுங்கிற மாதிரி ஒரே குடும்பத்துல திருப்பி திருப்பி அடி இடி மாதிரி விழும் சார். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? வாஸ்து ரீதியான காரணமும் என்ன, தீர்வும் என்ன சொல்லுங்க சார்.
இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டில் வடமேற்கு தவறு இருந்ததுன்னா நீங்கள் அவசியம் போக வேண்டிய ஆலயம் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆஞ்சநேயருடைய வழிபாடு மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து நிறைய துர்மரணங்கள் ஏற்படும். ஃபயர் ஆக்சிடென்ட் இல்ல ரோட்ல போகும்போது ஆக்சிடென்ட்ஸ் கூட ஏற்படும் இல்லையா? திரும்பி திரும்பி இந்த குடும்பம் அடி வாங்குறதுக்கான காரணம் என்ன? வாஸ்து ரீதியாக இதுக்கு ஏதாவது விளக்கங்கள் இருக்கா? இதுல இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு உரித்தான ஆலயம் என்ன? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திரு பிச்சுமணி சம்பத் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம். அடியார்கள் வாழ, அரங்கன் நகர் வாழ, சடகோபன் தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே. நீங்கள் கேட்ட கேள்வி இந்த துருமரணம் குறித்தும் ஆக்சிடென்ட்ஸ் குறித்தும் கேட்டீங்க.
எஸ் சார், அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா பட்டக்காலிலே படும் கெட்ட குடியே கெடுங்கிற மாதிரி ஒரே குடும்பத்துல திருப்பி திருப்பி அடி இடி மாதிரி விழும் சார். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? வாஸ்து ரீதியான காரணமும் என்ன, தீர்வும் என்ன சொல்லுங்க சார்.
வாஸ்துட்டிக்கில் நம்ம பார்க்கும்போது மேடம், இந்த துருமரணம் ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வடமேற்கு, அதாவது வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடத்துல தவறு இருக்கும்பொழுது ஒன்று நம்மளுடைய வீட்டுக்குள்ளேயும், அதாவது தாய் செவருக்குள்ளேயும், அதே போல் தந்தை செவரான காம்பவுண்ட் வால்குள்ளேயும் ஏற்படும் பொழுது, அந்த தவறு ஏற்படும் பொழுது நிச்சயமாக இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம நடக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம் நம்மளுடைய கன்சல்டேஷன்ஸில். அதே போல் தெருக்குத்து அப்படின்ற ஒரு விஷயம், தவறான தெருக்குத்து, நான் இப்போ சொன்ன மாதிரி வடமேற்கு நார்த் வெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வடமேற்கு வடக்கு தெருக்குத்து அப்படின்ற ஒரு விஷயம் இந்த ஆக்சிடென்ட்ஸ், துர்மரணங்கள் போன்ற விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணுறது அப்படின்றது ஆணித்தனமாக சொல்ல முடியும். ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கும்பொழுது எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எட்டாம் இடம் அப்படின்றது வந்து ஒரு ஆக்சிடென்ட்ஸை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு கட்டம் அது. நம்ம ஆக்சிடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னாலே எதிர்பாராமல் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து ஆக்சிடென்ட் சொல்லுவோம். இன்சிடெண்ட் அப்படின்றது வந்து நமக்கு தெரிஞ்சு நடக்கிறது ஒரு விஷயமா சொல்லுவோம். அந்த 8ஆம் இடம் அப்படின்றது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், உதாரணத்துக்கு மேஷ லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, மேஷ லக்னம் அவருடைய அதிபதி வந்து செவ்வாய் தான். லக்னாதிபதி செவ்வாயாகி அதே 8ஆம் இடத்து அவர் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்துல விருச்சகம் இடம் வரும். அந்த விருச்சகத்துக்கும் அவரே தான், செவ்வாய் தான் அதிபதியாக வருவார். இது எப்படின்னா லக்னாதிபதியும் செவ்வாயாக வருவார், எட்டுக்குரியவரும் செவ்வாயாக வருவார். நான் இதை ஜோதிட ரீதியாக சொல்கிறேன் ஃபஸ்ட்டு. அப்படி இருக்கும்போது இப்போ லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னா அதே லக்னாதிபதி தான் திருப்பி வந்து செவ்வாய் இந்த விருச்சிக வீட்டுக்கும் அவரும் ஸ்ட்ராங்காக இருப்பார். அவர் ஸ்ட்ராங்காக இருக்கிறது நல்லது ஒரு பக்கத்தில் லக்னத்தில் பார்த்தோம்னா, ஆனால் எட்டுக்குரியவர் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும்போது இந்த மாதிரியான துர்மரணங்கள் விஷயத்தில் நமக்கு கொஞ்சம் எதிர்பாராமல் நடத்தி வச்சுருவார். அதனால் அவங்களுக்கு ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு ஒரு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மிக மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து வாஸ்துடிக்கல அவங்க வசிக்கின்ற வீடு வடமேற்கில் மிகப்பெரிய பள்ளம், போர், கிணறு போன்ற விஷயங்கள், அதாவது வடமேற்கு வடக்கு சார்ந்து அவங்க பண்ணும்பொழுது இப்போ எடுக்கும்பொழுது இந்த கிணறு போர் அப்படின்ற ஒரு விஷயம் பல நூறு அடிகளுக்கு கீழே ஆழமாக எடுக்கும்பொழுது நிச்சயமாக இந்த விஷயம் ஏற்படும். அதே போல் தெருக்குத்து நம்ம ஏற்கனவே பேசின போல் வடமேற்கு வடக்கு தெருக்குத்து இருக்கும்பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு உடல் உபாதைகள், அது ஆக்சிடென்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப ப்ராமினெண்ட்டாக அடிக்கடி பட்ட காலிலே படும். நீங்கள் சொன்னீங்களே, ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக காலுக்கு கீழே அடிப்படுறது அப்படின்றது வந்து இந்த வடமேற்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை மிகப்பெரிய பாதிப்பாக உண்டாக்கும். இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டில் வடமேற்கு தவறு இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த தவறை சரி பண்ணிக்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அதை அந்த சரி பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் அவசியம் போக வேண்டிய ஆலயம் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆஞ்சநேயருடைய வழிபாடு மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்கும். நான் எதுக்கு இந்த வடமேற்குக்கு ஆஞ்சநேயர் மட்டும் இல்லை, விநாயகரும் இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியை ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே போல் நரசிம்மர், அதே போல் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய இந்த மூன்று தெய்வங்களும் வடமேற்கு தவறு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அவசியம் இந்த மூணு தெய்வங்களை நீங்கள் வழிபடும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதுவும் எஸ்பெஷலி செவ்வாய்க்கிழமையிலையும் சனிக்கிழமைகளையும் ஆஞ்சநேயரை வழிபடுறது ரொம்ப நல்லது. அது எப்படி வழிபடுறது அப்படின்னா, பக்கத்தில் இருக்க ஆஞ்சநேயர் கோவிலுக்கு உங்கள் வீட்லேயே நீங்களே ஒரு ஸ்வீட் பண்ணி, கேசரியோ இல்லை பால்கோவோ முடிஞ்ச பானகம் கூட பண்ணி ஒரு சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக பண்ணி அங்கே அந்த கோயிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் விநியோகம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக இது ஒரு பெரிய தீர்வாக அமையும். வடமேற்கு தவற நிச்சயமாக சரி பண்ணிக்கிறது மிக மிக நல்ல விஷயத்தை கொடுக்கும். எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு இப்போ சக்ஸஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தள்ளி போகிறது அப்படின்னா இந்த வடமேற்கு பர்ஃபெக்டாக இருக்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே சார், வடமேற்கு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு போர்ஷன் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி சொன்னீங்க சார். இப்போ அந்த வடமேற்குல வந்து நாங்கள் என்ன தப்பு பண்றோம், அந்த தப்பை எப்படி சரி பண்ணலாம், அதுவும் சொல்லுங்க சார்.
ஜென்ரலாக இப்போ நான் சொன்ன மாதிரி பள்ளம் அப்படின்ற ஒரு விஷயம் வடமேற்கில் நிச்சயமாக வரவே கூடாது. வீட்டுக்கு, அதாவது தாய் செவருக்கும் தந்தை செவருக்கும் நடுவில், உங்களுடைய தாய் செவருக்கும் காம்பவுண்ட் வாலுக்குள்ளே பள்ளம் அப்படின்றது வரலாம். நீங்கள் கேட்கலாம், செப்டிக் டேங்க் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே வருதே சார் அப்படின்னு. அது ஒரு 10 அடிக்கு உள்ளே வரக்கூடிய ஆழமான ஒரு விஷயம். செப்டிக் டேங்க் அவசியம் நம்ம வேறு எந்த இடத்துலையுமே போட முடியாது. தென்கிழக்கில் போடக்கூடாது, வடகிழக்கிலும் போடவே கூடாது, தென்மேற்கில் வரக்கூடாது. ஆகையால் தான் நம்ம வடமேற்கு வடக்கில் போடுறோம். இது குறிப்பிட்ட இடத்துல தான் போடுறோம். இப்போ சென்னைவான ஒரு மிகப்பெரிய ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்கிறதால செப்டிக் டேங்க்கும் நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம். நம்ம அதை போடுறதில்ல, சீவேஜுக்கு நம்ம அனுப்பிடுறோம். ஆனால் பட் அதை தவிர்த்து பள்ளம் மிக போர் ஒரு 150 அடி, 200 அடி, 300 அடி அந்த ஆழத்தில் நம்ம வந்து வடமேற்கில் போடுறோம் அப்படின்னா இது மிகப்பெரிய தவறு. சிலர் வந்து சார் எங்களுக்கு வடகிழக்கில் வந்து தண்ணி நாங்கள் பள்ளம் எடுத்தோம், அதாவது போர் எடுத்தோம், ஆனால் பட் தண்ணி வரலை, அதனால தான் நாங்கள் இங்கே போட்டோம், எங்களுக்கு வந்து அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட்டில் வந்து சொன்ன இடம் வந்து இங்கே தான் தண்ணி இருக்குதுன்னு வந்து சொல்கிறாங்க, அதனால் நாங்கள் இங்கே போர் போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மிகப்பெரிய தவறு. வடகிழக்கில் மட்டும்தான் போர் கிணறு அப்படின்ற ஒரு விஷயம் வரணும். அதுக்கப்புறம் இந்த போர் கிணறு தவிர்த்து நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு வடமேற்கில் அப்படின்னா இடமே விடாமல் இன்றைக்கி இருக்க டே அண்ட் லைஃப்பில், ஏன்னா இடம் விடுறது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வாஸ்துவில். வடக்கும் கிழக்குலேயும் மேற்கு தெற்கில் விட வடக்கு கிழக்கில் ஜாஸ்தியான இருக்கணும். இது ஒரு அடிப்படையான ரூல். கிவன் that நம்ம வந்து எவ்வளோ காஸ்ட் கொடுத்து நம்ம ஒரு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாலும் நம்ம வந்து அதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது ஒன்று நம்மளுடைய வசிப்பவர்களுக்கு பிளான் போடுறவங்களுக்கு அந்த பிளான் அந்த தாட் இருக்கும். இல்லைன்னா வந்து நம்மளுடைய அந்த இடத்துல கட்டி ஒரு சின்ன கடை விடலாம், இல்லை அங்கே ஒரு பாத்ரூம் ஒன்று கட்டிக்கலாம் அப்படின்றது நம்மளுடைய நம்ம அதுவும் வந்து நம்மளுடைய காம்பவுண்ட் வாலை ஒட்டி அதை அந்த கட்டும்பொழுது அந்த வடமேற்கு அப்படின்ற ஒரு இடம் வந்து அங்கே பாதிக்கப்படும். அது அந்த மூடப்பட்டு விடும். அந்த மூடும்பொழுது வடமேற்கு அது மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும். இந்த மாதிரியான தவறுகள் நிச்சயமாக வந்து பண்ணக்கூடாத ஒரு முக்கியமான தவறுகள். அந்த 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 மாதிரி இருக்கிற வீட்டில் தான் எஸ்பெஷலி இந்த துர்மரணங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படும். காரியங்கள் கைகூடாமல் தள்ளி போகும். அந்த விஷயத்தை நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நிச்சயமாக வந்து பெரிய மாற்றங்கள் அவசியம் ஏற்படும்.
ஓகே சார், நீங்க சொல்லும் போதே கேட்க ரொம்ப பயமா இருக்கு சார். இப்போ இதுலேருந்து எங்களை காப்பாற்றக்கூடிய ஆலயங்கள் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
நிச்சயமாக ஆலயம் அப்படின்னு சொல்லும்போது ஆஞ்சநேயர் கோயில் வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் மற்றும் நாமக்கல் நரசிம்மர் மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் அவசியம் நமக்கு கொடுப்பார். அதே போல் நரசிம்மர் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது நம்ம சோளிங்கர் நரசிம்மர், யோக நரசிம்மர் மிக மிக அருமையான கோவில். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர்னு நம்ம பார்க்கும்போது இந்த 3 பிரதானமான கோயில்கள் நீங்கள் ரெகுலராக போகும்போது நிச்சயமாக வடமேற்கு தவறு அப்படின்றது வந்து உங்களுக்கு மாற்றித் தரப்படும் நிச்சயமாக.
அற்புதமான விளக்கம் சார். இப்போ நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம் அப்படின்னாக்கா வடமேற்குல இந்த மாதிரி ஆழமா வந்து போர் போட்டிருக்காங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லாருமே வந்து பாதிப்படைகிறது இல்லையா? ஒரு சில பேர் மட்டும் தானே டார்கெட்டட் ஆகுறாங்க. அது காரணம் என்ன சார்?
ஓகே, அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு நம்ம எடுக்கும்பொழுது அதில் வந்து ஒரு 4 வீடுகள், 5 வீடுகள் இல்லை பல மல்டி ஸ்டோரி அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும்போது அதில் 10-15 வீடுகள் இருக்கும். ஆனால் பட் நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த வடமேற்கில் அந்த தவறு வரும்போது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் போர் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு கிட்டத்தட்ட அவங்க அப்பார்ட்மெண்ட்ன்றதால நிறைய ஃபேமிலிஸ் வசிக்கும்போது அவங்க வந்து மினிமம் ஒரு 500-600 அடி ஆழத்தில் கூட வடமேற்கில் நானே கூட பார்த்துருக்கேன். இது நம்ம கண் கூட உள்ளே போய் பார்த்தா தான் அதனுடைய உண்மையான தன்மை தெரியும். அவசியம் அங்கே பாதிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக இருக்கும். அது எப்படின்னா, இப்போ ஒருத்தர் ஒரு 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 ஸ்பெசிஃபிக் வீட்டுக்கு மட்டும் இது நடக்கிறது அப்படின்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கிறவங்களுக்கு அவங்க எக்ஸாக்டாக அந்த தவறை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அது ஏன் அப்படின்னா அவங்க தான் ஃபஸ்ட் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு குடி வந்திருப்பாங்க, லேட்டாக வருவாங்க. இந்த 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 வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயமே இந்த மல்டிபிள்ஸ் ஆஃப் 7, 7 நிமிஷ 7 செகண்ட்லேருந்து 7 மாதத்துலேருந்து 7 நாள்லேருந்து 7 மாதத்துலேருந்து அப்படியே 7 வருஷம் அப்படின்ற ஒரு மல்டிபிள்ஸ் ஆஃப் 7ல் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. மேபி உங்களுக்கு ஒரு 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 7 மாதம் டிஃப்ரென்ஸில் வேணால் நம்ம அந்த அந்த விஷயத்தை வந்து நம்ம பார்க்காம இருக்கலாமே தவிர்த்து, ஆனால் பட் அந்த இடத்துல இருக்கவங்க எல்லாருமே ஒரு தவறான விஷயம் இருக்கும்போது அந்த எல்லாருமே அந்த தவறான விஷயத்துக்கான பலனை வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல் நல்ல விஷயங்கள் இருக்கும்பொழுதும் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் எல்லாருமே அங்கே 20 வீடு வசித்தாலும் சரி, 5 வீடு இருந்தாலும் சரி, அந்த ஃபேமிலி அந்த கம்ப்ளீட் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் அந்த தவறு நல்ல எந்த விஷயத்தையுமே ஷேர் பண்ணி தான் இருப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மேபி அவங்களுடைய வழிபாடுகள் ஸ்ட்ரிக்டாக இருக்கலாம். அவங்க வந்து ஒரு ஒரு அவங்க வந்து நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான விஷயங்கள் உதவி, தானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி அவங்க இயர்லி அவங்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப பர்ஃபெக்டாக வச்சுக்கும்பொழுது நான் சொன்ன இந்த கோயில்கள், அதாவது பிள்ளையார்பட்டி மட்டும் இல்லாமல் பிள்ளையார் கோயில், எந்த ஒரு பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயர் கோயிலாக இருந்தாலும் சரி, நரசிம்மர் வழிபாடும், இந்த மாதிரியான விஷயங்கள் ரெகுலராக சம்பிரதாயங்களை அவங்க ஃபாலோ பண்ணும்போது அவங்க காப்பாற்றப்படுவார்கள். அந்த தவறான டைமில் அவங்க அந்த ஒரு டஃப்பான விபத்துகளிலிருந்து அவங்க காப்பாற்றப்படுவார்களே தவிர்த்து, ஆனால் பட் அந்த வீட்டிலிருந்து அவங்க தள்ளி போயிடும்போது ஒரு நல்ல பெட்டரான வீட்டுக்கு, வடமேற்கு தவறு இல்லாத ஒரு நல்ல வீட்டுக்கு போயிடும்போது அவங்களுடைய லைஃப்லேயே கம்ப்ளீட்டாக அவங்க காப்பாற்றப்படுவார்கள் தான் உண்மை. ஆனால் பட் தவறு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மாற்றி அமைக்காமல் அதிலிருந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து காப்பாற்றிக்கிறது அப்படின்றது வந்து நிச்சயமாக தள்ளி போடப்பட வேண்டும்.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். அதாவது ஒரு வீட்டில் வந்து எதனால துர்மரணங்கள் ஏற்படுது, அதற்கு வாஸ்து ரீதியான காரணம் என்ன, ஜோதிட ரீதியான காரணம் என்ன, அதற்கான தீர்வும் என்ன, அதற்கு உரித்தான அதிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஆலயம் என்ன அப்படின்னு அழகான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் பி சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.
என்னங்க எவ்வளவு முக்கியமான விளக்கங்கள் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சூப்பரான தலைப்போட நானும் சாரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.